செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். குறிப்பாக கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் தொடக்கத்தில் வந்திருந்தன. இப்போது அந்த தகவல்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தத்தில் நிறைவு பெற்றது போன்றே போலீஸ் தரப்பு செய்திகள் கூறுகின்றன. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு வேளையில் வர்த்தக நிலையம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் சிவலிங்கம் சசிகுமார் என்கின்ற முப்பத்தி எட்டு வயது நபர் இறக்கின்றார். அவர் இறந்த பிற்பாடு அந்த இடத்தில் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட இரண்டு துப்பாக்கிதாரிகளும் சிறிய ரக உந்துருளி ஒன்றில் அவ்விடத்திலிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட போது கிரான்பாஸ் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்பட்டாலும் அதன் அவர்கள் கைது செய்யப்பட்டது தொடர்பாக வெளிவந்த புகைப்படங்கள், வீடியோ காட்சிகளை பார்க்கின்ற போது அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் போலீசா போலீசாரிடம் பொதுமக்களால் ஒப்படைக்கப்பட்டிருக்கலாம் என்றால் அவர்கள் கட்டப்பட்டிருந்த விதம், அவர்களுக்கு நடந்த சம்பவங்களை பார்க்கின்ற போது அவை என்ன தோன்றுகின்றது, அவை என்ன இடம்பெற்றது என்று போலீசாருக்குத்தான் உண்மையான தகவல் தெரியும், அங்கிருந்த பொதுமக்களுக்கு தான் மேலதிகமான தகவல் தெரியும். அது ஒரு புறம் இருக்க, இந்த விடயத்தோடு சம்பந்தப்பட்டதாக கூறப்படும் இருவரும், குறிப்பாக கொலையாளிகள் என்று கூறப்படுகின்ற இருவரும் அருண லக்மால், அதே போன்று விஜயகுமார் பிரகாஷ், அதில் ஒரு tamilar சம்பந்தப்பட்டிருக்கின்றார். ஒரு tamilar படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த tamilar எதற்காக படுகொலை செய்யப்பட்டார்? இந்த வந்தவர்களில் ஒருவர் முன்னாள் இராணுவ வீரர் என்று கூறப்படுகின்றது. இவையெல்லாம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கின்றது. அது ஒரு புறம் இருக்க, இந்த இருவரும் பின்னர் எப்படி படுகொலை செய்யப்படுகின்றார்கள்? பொதுவாக இலங்கையிலே நான் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் இடம்பெற்ற படுகொலைக்கு பின்னர் கூறுகின்றேன், சந்தேக நபர்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதாக கூறுகின்றேன். அதில் ஒரு சம்பவம் இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. இந்த இருவரும் தங்களுடைய ஆயுதங்களை மறைத்து வைத்திருப்பதாகவும், ஆனால் அவற்றை தாங்கள் போலீசாரிடம் காட்டுவதற்கு முயற்சி செய்த போது அதற்கான பகுதிக்கு அழைத்து செல்லுகின்றார்கள். அது அந்த பகுதி எங்கிருக்கின்றது என்று பார்த்தால் அந்த பகுதியை கூட இவர்கள் கூறுகின்றார்கள் காக்கைதீவு பகுதி என்று கூறுகின்றார்கள். கொழும்பு முக பதினைந்து முகத்துவார பகுதியில் இருக்கக்கூடிய காக்கைதீவு பகுதிக்கு இந்த இருவரும் அழைத்து செல்லுகின்றார்கள். யார்? பிரகாஷ், லக்மால் போன்ற இருவரும் போலீசாரை அழைத்து செல்லுகின்றார்கள். அங்கு அழைத்து செல்லப்பட்ட போது அங்கு போலீசாரிடம் போலீசார் ஒருவரிடம் இருந்த கை துப்பாக்கியை பறிப்பதற்கு அதில் இருந்து ஒருவர் முயற்சி செய்த போது அந்த இடத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகின்றது. அதில் ஒரு போலீஸ் அதிகாரி காயப்படுகின்றார். அவர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார். ஆனால் இதில் சந்தேகம் என்னவென்று சொன்னால், துப்பாக்கியை பறித்தது லக்மாலா பிரகாசா. அப்படியே துப்பாக்கியை போலீஸ் தரப்பு தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது லக்மால் அவர்கள்தான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரகாஷ் அவர்கள் உந்துருளி செலுத்தியதாகவுமே அவர்களுடைய ஆரம்ப கட்ட விசாரணையில் தகவல்கள் வெளிவருகின்றது. ஆனாலும் கூட இந்த இடத்தில் அதன் பின்னர் கூறப்படுகின்றது, பரஸ்பரம் இரண்டு தரப்புக்கும் ஏற்ப இடையில் ஏற்பட்ட முருகல் நிலையில் ஒரு போலீஸ் அதிகாரி காயப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். பிரகாஷ் மற்றும் லக்மால் ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று அந்த இடத்தில் ஒரு கைக்குண்டு மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. புரியாத புதிராக இருக்கின்றது என்று சசிகுமாருக்கு எதற்காக படுகொலை செய்யப்பட்டார் சசிகுமார் என்கின்ற விடயம் அளிக்கப்பட்டு விட்டது அல்லது அந்த விடயம் முடிவு பெற்று விட்டது என்றால் அதனை கொலையாளிகள் இருவரும் படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள். ஆனால் கொலையாளிகள் இருவரும் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று இலேசாக போலீசார் கூறினாலும் கூட போலீசாருடைய தகவல்களில் தொடர்ச்சியான குழப்பங்கள் இருக்கின்றது. ஏன் போலீசார் இந்த படுகொலை, அதாவது துப்பாக்கியை பறித்ததாக, கை துப்பாக்கியை போலீஸ் அதிகாரி ஒருவரிடமிருந்து பறித்ததாக கூறுகின்றார்கள். ஆனால் ஒருவரிடமிருந்து பறிக்கின்ற போது ஏன் இருவருக்கும் மரணிப்பது போன்று துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டும்? அங்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. ஆனாலும் கூட இது இயல்பாக இடம்பெற்றதா அல்லது போலீசார் இதில் ஏதாவது மறைக்க முற்படுகின்றார்களா? அதாவது இதில் இரண்டு மூன்று விடயங்கள் தொடர்புபடுகின்றன. இரண்டு குழந்தைகளோடு தந்தை படுகொலை செய்யப்பட்ட விடயத்தில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கனேமுல்ல சஞ்சீவனுடைய படுகொலையில் ஒரு போலீஸ் அதிகாரி சம்பந்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போது இந்த விடயத்தில் ஏதோ ஒரு முக்கியமான சம்பவம் இருக்கின்றது. அதற்காகவே போலீசார் உசாரடைந்து இதில் முந்திக் கொண்டார்கள் அல்லது இவர்களை முடித்து விட்டார்கள் என்றுதான் கூறப்படுகின்றது. அதுக்கும் சாதாரண போலீஸ் தரத்தில் இருக்கக்கூடிய சாஜன் தரத்திலோ அல்லது சாதாரணமான போலீஸ் அதிகாரிகள் இதில் சம்பந்தப்படவில்லை. போலீஸ் உயர் அதிகாரிகள் கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற சசிகுமாரின் படுகொலைக்கு என்ன காரணம் என்பதை மறைக்க முற்படுகிறார்கள் என்பது இதில் புலன் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெளிவாக தெரிகின்றது. பொதுமக்களாகிய உங்களுக்கும் இது நன்கு புலப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சம்பவங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. முப்பத்தி எட்டு வயதான சசிகுமார் என்பவர் இந்த இடத்தில் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடியவர். அவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் படுகொலை செய்யப்படுகின்றார். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி என்பது மிகவும் சாதாரணமான துப்பாக்கி ஒன்றல்ல, அது பெரிய துப்பாக்கி என்று ஆஹ் அரச தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே போலீஸ் தரப்பினுடைய தகவலின் அடிப்படையில் பார்க்கின்ற போது பொதுமக்களுக்கு இரகசிய தகவல்கள் வழங்குகின்ற பட்சத்தில் சன்மானம் வழங்கப்படும். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி யார் வைத்திருக்கின்றார்கள், எவரிடம் இருக்கின்றது என்கின்ற தகவலை போலீசாருக்கு வழங்கினால் அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று போலீஸ் தரப்பு கூறுகின்றது. குறிப்பாக பிரியந்த கூறுகின்றார் போலீஸ் போலீஸ் மா அதிபர் இந்த விடயத்தை கூறுகின்றார். பிரதி போலீஸ் மா அதிபர் என்ன இடம்பெறுகின்றது?
ஏதோ ஒரு விடயம் மறைக்கின்றது. இந்த சம்பவத்தோடு தான் இன்னும் ஒரு விடயம் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில் பல விடயங்களை நீங்கள் இப்போது மறந்திருப்பீர்கள். மட்டக்களப்பு கோட்டைமுனை கனிஷ்ட வித்தியாலயத்தில் தரம் மூன்றில் கல்வி பயின்று கொண்டிருந்த ஒரு மாணவியினுடைய கடத்தல் விவகாரம் இடம்பெறுகின்றது. அந்த கடத்தல் விவகாரத்தோடு தொடர்பு பட்டதாக கூறப்பட்டது கருணா பிள்ளையான் அணியில் இருந்தவர்கள் தொடர்பு என்று கூறப்பட்டும் அந்த காலப்பகுதியில் செய்திகள் பேசப்பட்டன. அதில் ஒருவர் முன்னாள் புலிட் குழு உறுப்பினர், மற்றவர் கருணா மற்றும் பிள்ளையான் குழு உறுப்பினர் என்று கூறப்படுகின்றது. அதில் செயற்பட்டு வந்த கந்தசாமி ரதீஷ்குமார் மற்றும் சுனாமி கண்ணன் என்று அழைக்கப்படும் டிஎம்பிபி அமைப்பின் புலனாய்வு பிரிவில் இருக்கக்கூடிய திவ்யசீலன் போன்றவருடைய பெயர்கள் உச்சரிக்கப்படுகின்றன. அந்த சிறுமி கடத்தல் விவகாரத்தில் கைது செய்யப்படுகின்றார்கள் மூவரும். அவர்கள் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய கள்ளியங்காட்டு பகுதிக்கு அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அது அடர்ந்த காடல்ல, ஒரு ஓரளவு அந்த பகுதியில் இருட்டடைகின்ற போதுதான் இவர்கள் அழைத்து செல்லப்படுகின்றார்கள். போலீசார் கூறினார்கள், அவர்கள் தப்பிக்க முயற்சித்த போது அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக. அதில் நேரடியாக அந்த இடத்தில் இருந்ததாக கூறப்படுகின்றது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தரவனுடைய பெயர் கூறப்பட்டது. அதில் இது இந்த விடயம் தெரிந்தவர்களுக்கு அந்த விடயமும் தெரியும். அந்த விடயத்தோடு அந்த கனிஷ்ட வித்தியாலய மாணவியினுடைய விவகாரம் முடிவுக்கு வந்தது. அது மேலதிகமான விசாரணைகள் எதையும் செல்லவில்லை. தனுஷிகாவினுடைய விடயம் அதனோடு கிடப்பில் போடப்பட்டது. அது போன்றுதானா இப்போது சசிகுமாருடைய விடயம் முடிவுக்கு வரப்போகின்றதா அல்லது முடிந்து விட்டதா என்கின்ற சந்தேகம் ஏற்படுகின்றது. காரணம், எதற்காக இந்த படுகொலை இடம்பெற்றது, எதனால் இடம்பெற்றது? ஒருவர் ஒரு tamilar சம்பந்தப்பட்டிருக்கின்றார், ஓ அவர் உந்துருளியை செலுத்தி சென்றதாக கூறப்படுகின்றது. ஒருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கின்றார். ஏன் இது குடும்ப சண்டையா அல்லது இதன் பின்னணியில் என்ன இருக்கின்றது? அதன் பின்னர் அரசு பாதாள உலக குழுவுகள் தொடர்பில் பல்வேறுபட்ட அறிக்கைகளை விடுகின்றது, பல அமைப்புகளை தடை செய்ததாக கூறுகின்றது. அவசர அவசரமாக பல விடயங்களோடு அரசு கூறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த சம்பவங்களை பாருங்கள். குறிப்பாக கடந்த வருடம் நடுப்பகுதியிலும் கூட கொழும்பில் சில பாதாள உலக குழுவின் உறுப்பினர்கள் அழைத்து செல்லப்பட்ட போது நடுவீதியில் படுகொலை செய்யப்பட்டதும் அல்லது படுகொலை செய்யப்பட்ட படுகொலை செய்யப்படுவதற்கு முயற்சி செய்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. எல்லா விடயங்களோடும் போலீசார் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். அரச புலனாய்வு துறையினர் உடனடியாக இலங்கை போலீசாரை முறையான வகையில் கண்காணிக்க வேண்டும். அல்ல அல்லது இலங்கையில் சட்டம் ஒழுங்கை அனுரகுமார திசாநாயக்கவால் நிலைநாட்ட முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை எழப்போகின்றது. கொழும்பு பகுதியில் இரண்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன, மூன்றாவது சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்க்கின்ற போது என்ன விடயம், கடந்த பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டு குழந்தைகள் குழந்தைகள் படுகொலை செய்யப்படுகின்றார்கள் தந்தையோடு. அவர் என்ன கூறினார்? இந்த விட இப்போது இருக்கக்கூடிய ஆயுத கலாச்சாரத்தின் பின்னணியில் யார் இருப்பார்கள் என்கின்றதை நான் வெளிப்படுத்துவேன் என்றார். அவர் படுகொலை செய்யப்படுகின்றார். கணேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் ஏதோ ஒரு விடயத்தை வெளிப்படுத்த முயற்சி செய்தார், படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் சிவ சசிகுமார் அவர்கள் என்ன விடயத்துக்கு படுகொலை செய்யப்பட்டார் என்கின்ற விடயம் இப்போது வரைக்கும் வெளிவரவில்லை.
இங்குதான் போலீசார் இந்த விடயங்கள் அனைத்தோடும் தொடர்புபடுகின்றார்களா? கிளீன் ஸ்ரீலங்கா, தூய்மையான இலங்கையை கட்டியெழுப்புவேன் என்று கூறிய அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக தன்னுடைய போலீஸ், அதாவது போலீஸ் துறையை சரியான வகையில் பரிசோதனை செய்யவில்லை என்றால் இலங்கையில் இடம்பெறப் போகின்ற படுகொலைகளுக்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற படுகொலைகளும் எதுவும் ஆதாரம் இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அரசு இதனை ஒரு சாதாரணமாக கடந்து செல்ல போகின்றதா? கனேமுல்ல சஞ்சீவ அவர்கள் நீதிமன்றத்துக்குள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் ஜனாதிபதி தலைமையிலே கூடிய பாதுகாப்பு ஆலோசனை குழு கூட்டம் மிகவும் சாதாரணமாக இடம்பெற்றிருந்தது. அதில் பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டதாகவும் இல்லை, யாரும் ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதாகவும் கூறப்படவில்லை. ஆனால் கலந்துரையாடப்பட்டது. அதன் பின்னர் படுகொலைகள் இடம்பெறுகிறது. பாதாள குழு, உலக குழு படுகொலைகள் செய்கின்றார்கள் அல்லது படுகொலையோடு சம்பந்தப்படுகிறார்கள், அவர்களும் தப்பிக்க முயற்சிக்கின்றார்கள் என்று அவர்களும் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்றால் சசிகுமார் விடயத்தில் என்ன இடம்பெற்றது? சசிகுமாரை படுகொலை செய்ய பிரகாஷ் முயற்சி செய்தாரா? லக்மால் என்பவர் யார்? அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்த லக்மால் என்பவர் யார்? எல்லோரும் முன்னாள் இராணுவ அதிகாரி என்று கூறப்படுகின்றது. ஆனால் இராணுவத்தில் இருந்தவர்கள் தான் இந்த விவகாரங்களை செய்கிறார்கள் என்றால் இலங்கையில் இராணுவத்திலிருந்து விலகியவர்கள் அனைவரையும் உடனடியாக அழைத்து அல்லது அவர் அவ்வளவு அத்தனை பேருக்கும் புனர்வாழ்வு அளிக்க முடியுமோ? விடுதலை புலிகளில் இருந்தார்கள் அல்லது விடுதலை புலிகளில் இணைந்திருந்தார்கள் என்கின்ற நல்லொழுக்கத்தோடு இருந்தவர்கள் அனைவருக்கும் நீங்கள் புனர்வாழ்வு வழங்கினீர்கள் என்றால் இராணுவத்திலிருந்து விலகிய பொது மன்னிப்பு கொடுத்த அனைவருக்கும் உடனடியாக அனுர அரசு ப புனர்வாழ்வு அளிக்க முடியுமா? புனர்வாழ்வு அளிப்பதில் தாமதப்படுமாக இருந்தால் இலங்கையில் சுடுகாடாவதற்கு அனுர அரசு தான் காரணமாக போகின்றது. ஒருவேளை அனுரவுக்கு ஒரு தாமத போக்கு இருக்கலாம் அல்லது சில வேளை தயக்கம் இருக்கலாம். இராணுவத்தில் இருந்தவர்களை எப்படி நான் இப்படியான விவகாரங்களுக்கு அழைப்பது அல்ல அவர்கள் மீது குற்றம் சாட்டுவது, ஏனென்றால் நான் இராணுவத்தின் வாக்குகளாலே தான் வந்தேன் என்று. அப்படி என்றால் நீங்கள் இராணுவ ஆட்சியை உடனடியாக இலங்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். நீங்கள் இரண்டும் கெட்டான் நிலையில் கிளீன் ஸ்ரீலங்கா, தூய்மையான இலங்கையை உருவாக்கப் போகின்றேன், இலங்கையர் என்கின்ற கருத்தோடு இருக்க போகின்றேன் என்று மக்களை பீதிக்குள் தள்ள வேண்டாம். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கின்றது. சட்டம் ஒழுங்கு முழுமையாக செயலிழந்திருக்கின்றது. சட்டம் ஒழுங்கு தொடர்பில் சரியான கருத்துக்கள் எதுவுமே இலங்கையில் இல்லை. இப்படி இருக்கின்ற போது இந்த சட்டம் ஒழுங்கு யார் பாதுகாத்துக் கொள்வது? சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு தொடர்பில் இருக்கக்கூடிய ரவி செனவிரட்ன அவர்கள் சட்டம் ஒழுங்கு அமைச்சின் செயலாளராகவும் மற்றும் பார்லமென்ற விவகாரங்களின் செயலாளராகவும் இருக்கிற ரவி செனவிரட்ன அவர்கள் என்ன கூறுகின்றார்? இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் பின்னணியில் சில வேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கான விசாரணையை சீர்குலைப்பதற்கு முயற்சி செய்வதாக தாம் சிந்திப்பதாக கூறுகின்றார் ரவி செனவிரட்ன. அப்படியே அதனோடு தொடர்பட்டவர்களை ரவி செனவிரட்ன சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை செய்யலாம் தானே. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற போது எத்தனை முஸ்லீம்களை சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை செய்தீர்கள்?
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நிறைவு பெற்ற போது எத்தனை tamil இளைஞர்களை சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை செய்தீர்கள்? உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபட்டவர்கள், விடுதலை புலிகள் அமைப்புகளோடு தொடர்புபட்டவர்கள் என்று பலரை நீங்கள் சந்தேகத்தில் விசாரணை செய்கின்ற போது ஏன் இப்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை சீர்குலைக்கின்றார்கள் என்று நீங்கள் யார் மீது சந்தேகப்படுகிறீர்கள்? அவர்களை நீங்கள் விசாரணைக்கு உட்படுத்துங்கள். நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து ஒட்டுமொத்தத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை ஏமாற்றுகிறீர்கள் என்பதுதான் இப்போது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஒன்று, இன்னும் ஒரு செய்தி இருக்கின்றது. சசிகுமாருடைய படுகொலையில் கொழும்பில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தான செய்தியை அனுரா அரசு வழங்க முற்படுகின்றதா? கனேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர். அவருடைய படுகொலை தொடர்பில் விவாதிக்க முடியாது. அவருக்கு சில பேர் கூறுகின்றார்கள் பின்னூட்டங்களில் அவருக்கு வழங்கிய தீர்ப்பை ஏன் விவாதிக்கின்றீர்கள் என்று. நீதிமன்றத்துக்குள் ஒரு விடயம் இடம்பெற்றதனால் தான் அதனை தீவிரமாக விவாதிக்கின்றோம். அதே போன்றுதான் இப்போது சசிகுமார் அவர்கள் யார்? ஒரு அப்பாவி அப்பாவியாக இருக்கக்கூடிய ஒரு வர்த்தக நிலையை நடத்தி இருக்கின்றார். அவருடைய படுகொலை அப்படியே தென்னிலங்கையில் ஒரு விடயம் கூறப்படுகின்றதா? ஒரு tamilar படுகொலை செய்யப்பட்டால் அடுத்தது ஒரு சிங்களவர் படுகொலை செய்யப்படுவார், சிங்களவர் படுகொலை செய்யப்பட்டார் இன்னும் ஒருவர் படுகொலை செய்யப்படுவார், இப்படி என்று ஏதாவது ஒரு நடைமுறை சங்கிலி அங்கு பேணப்படுகின்றதா? ஒட்டுமொத்தத்தில் குழப்பமாக இருக்கின்றது. சசிகுமாரின் படுகொலையில் முழுமையான காரணத்தை போலீசார் அல்லது புலனாய்வுத்துறை அதிகாரிகள் வெளிப்படுத்த வேண்டும். சந்தேக நபர்கள் அல்லது குற்றச்சாட்டில் தொடர்புடைய இரண்டு கொலையாளிகள் படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று இது கிடப்பில் போடப்படுமா அல்லது இது தொடர்பில் அரசு மனம் திறக்குமா? இரண்டு விடயங்களிலும் அரசு தொடர்ச்சியாக மௌனம் காப்பது அல்லது அசண்டை இனமாக இருப்பது என்பது அரசு மீது மக்களுக்கு சந்தேகத்தை எழுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அரசும் இதற்கு காரணமாக இருக்கின்றதா என்கின்ற சந்தேகங்கள் வலுக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சசிகுமாரின் படுகொலை தொடர்பில் வெளிப்படையாக அரசு பேச வேண்டும். சசிகுமாரின் படுகொலைக்கு பிரகாஷ் ஏன் உள்நுழைந்தார்? முன்னாள் இராணுவ வீரர் எதற்காக வந்தார்? இவற்றுக்கு என்ன தொடர்பு? சசிகுமாருடைய படுகொலையின் பின்னணியில் என்ன இடம்பெற்றது என்பது தொடர்பில் முழுமையாக அரசு வெளிப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் உடனடியாக இராணுவத்திலிருந்து விலகிய அத்தனை பேருக்கும் புனர்வாழ்வு அளிக்க வேண்டும். அப்படியும் நீங்கள் தவறுவீர்களாக இருந்தால் இலங்கையில் சட்டம் ஒழுங்கு முன்னாள் இராணுவத்திலிருந்து விலகிய அல்லது புலனாய்வு துறையிலிருந்து விலகிய போலீஸ் மற்றும் நேவி கடற்படையிலிருந்து விலகியவர்களால் இலங்கையில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கின்றதென்றால் அவர்கள் அத்தனை பேருடைய பேர் விவரம் உங்களுடைய கரங்களில் இருக்கும். அத்தனை பேரை நீங்கள் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அழைத்து அவர்களுக்குரிய புனர்வாழ்வை கொடுங்கள். அவர்கள் போதை வஸ்துக்கு அடிமையாக இருந்தால் அவர்களுக்கு அதுக்குரிய நிலையங்களுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு அதுக்குரிய பரிகாரங்களை வழங்குங்கள். அவர்களை நட்புரஜிகளாக மாற்றி நாட்டுக்குள் நடமாட விடுங்கள். ஆபத்தான மனிதர்களாக்கி ஒட்டுமொத்த நாட்டையும் சீர்குலைத்து விடாதீர்கள். மக்களிடம் இருக்கக்கூடிய சந்தேகங்களையே செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் நாங்களும் உங்களிடம் ஒப்புவித்திருக்கின்றோம். இந்த சந்தேகங்கள் தொடர்கிறது. அடுத்து என்ன இடம்பெற போகின்றது? அடுத்து எங்கு எப்படியான சூழ்நிலைக்குள் மக்கள் தவிர்க்க போகின்றார்கள்? கொழும்பு பகுதி ஆங்காங்கே பாதுகாப்பு படையினுடைய பிரசனம் அதிகரிக்கின்றது. மீண்டும் சோதனை சாவடிகளுடைய நடைமுறை நடைமுறைக்கு வந்து விடுமா என்ற அச்சம் இருக்கின்றது. அல்லது அவசர கால தடை சட்டம், பயங்கரவாத தடை சட்டத்தை அரசு மீண்டும் இறுக்கமடைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அல்லது மக்கள் விடுதலை முன்னணி கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச சந்திரிகா அம்மையாருடைய ஆட்சி காலத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டம், அவசரகால தடை சட்டத்தில் ஒரு விதத்தில் காதல் கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இதை மீண்டும் எப்படி ஒடுக்கப் போகின்றார்கள்? அவர்கள் எப்படித்தான் கட்சியை மாற்றினாலும் சரி, சின்னத்தை மாற்றினாலும் சரி, அவர்களுடைய லட்சணைகளை மாற்றினாலும் சரி, அவர்களுடைய சிந்தனை மாறவில்லை. இவர்கள் எப்படி செயற்பட போகின்றார்கள்? சிரித்துக் கொண்டு அல்லது இருக்கக்கூடிய நாட்களில் எல்லாவற்றுக்கும் எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் கடந்த காலத்தில் தவறிழைத்தார்கள் என்று கூறப் போகின்றார்களா? இன்னும் ஒரு சந்தேகம் இங்கு இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இப்படியான விடைகளுக்கு யார் பதில் கூறுவது? பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏவை மார்ஷல் சம்பத் கூறுகின்றார், இப்போது நடக்கின்ற விடயங்களுக்கு நாம் தமது ஆட்சியில் இந்த சட்டவிரோத ஆயுதங்கள் வெளியில் செல்லவில்லை, கடந்த ஆட்சியில் வழங்கப்பட்ட ஆயுதங்கள் தான் இப்போது சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது என்று. இது ஒரு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கூறுகின்ற விடயமா? குற்றங்களுக்கு காரணமானவர்கள் ஏன் அந்த குற்றங்களை செய்தார்கள் என்று கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு இப்போதும் ஊடகவியலாளர் மாநாடை நடத்தி கடந்த ஆட்சி கடந்த அரசு என்று கூறுவதென்றால் இந்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரும் பாதுகாப்பு அமைச்சில் அரசியல் செய்கின்றாரா? மிக திட்ட தெளிவாக இந்த அரசு முறையான பதிலை வழங்க தவறுமாக இருந்தால் ஒட்டுமொத்த நாட்டிலும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவதற்கு அனுரகுமாரவின் அரசும் அல்லது அனுரகுமாரவின் ஆசீர்வாதமும் என்று மக்கள் எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பொறுப்பான கருத்துக்களை கூறுகின்ற போது பொறுப்பான வகையில் அரசு பொறுப்புடன் செயற்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த கருத்துக்களை கூறுகின்றவர்களை பிழையான அல்லது தவறான முக முகவர்களை வைத்துக்கொண்டு கருத்துக்களை பகிர்வது என்பது உண்மையில் ஒரு அபத்தமான செயற்பாடு. இந்த வகையில் இவ்வாறான கருத்துக்களோடு உங்களிடம் இன்றையின் இன்றைய நாளில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.